உங்கள் ஜெயா டிவியில்
பிரம்மாண்டமான கிராமிய இசை திருவிழா தான் நடக்க போகுது.
மாட்டு பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி.
எப்படி இருக்கிறீங்க?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரோ சூப்பரா இருக்கு.
அனல் பறந்து இருக்கும்.
நாங்க தீ பறக்க இருக்கோம்.
பொழுது போகுது சீக்கிரம் எழுது போட்டணும்.
உங்ககிட்ட இந்த வைப், இந்த ஃபயர்.
கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க. ஃபயர் இல்ல.
பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ.
நம்மளுக்கு சோறு போடுற சாமியார் ஊருக்கு மேற்கே நிற்கும் எங்க சாமி, விவசாயி எங்களுக்கு கோலசாமி.
விவசாயிகள்.
சென்னைக்கே உரிய ஒரு ஸ்டைல்னு ஒன்று இருக்கு.
ஆஹா,
இது சிட்டி பாட்டு, இது கிராமிய பாட்டு, இது ஒன்னா சேர்த்து
நம்ம ஜெயா டிவில பொங்கலே.
பாடகர் மதிச்சியம் பாலா மற்றும் லக்ஷ்மி குழுவினர்களோடு கலக்கும் கிராமிய இசை விருந்து Paattukku Paatteduthu மாட்டுப் பொங்கல் தினத்தன்று காலை 9 மணிக்கு.